தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்ப பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்துட்டீங்கன்னா, கும்ப ராசிக்குண்டான மார்ச் மாத பலன்களை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கும்ப ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டீங்கன்னா, இந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பகவான் உங்க ராசியிலிருந்து மேல போகிறார், மீனத்துக்கு போகிறார். டோட்டலா உங்களை லாக் பண்ணிருக்கக்கூடிய சனி பகவான் இப்ப விலகக்கூடிய ஒரு காலகட்டங்கள். இதுல இருந்து ஓரளவுக்கு மனசு கொஞ்சம் தெம்பா இருக்கும். ரொம்ப பிளாக்கா இருந்ததெல்லாம் ரிலீஃப் ஆகும். உங்களை சுத்தி ஏதோ ஒரு இறுக்கமா இருந்த விஷயங்கள் எல்லாமே விலகி நிற்கும். ஸோ அடுத்தடுத்த ஸ்டெப் என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு யோசனையை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த மார்ச் மாசத்துக்கு மேல நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. அதே போல செவ்வாய், இந்த செவ்வாயை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ராசிக்கு அஞ்சாம் வீட்டுல போயிருக்கார். பத்தாம் அதிபதி. தொழில் ஏதாவது ஒரு வளர்ச்சியை கொடுத்துரும். தொழில் ரீதியாக வரக்கூடிய கஷ்டங்கள், தொழில் ரீதியாக வர பிளாக்ஸ் எல்லாமே இந்த மாதம் இருக்காது அப்படிங்கிறத முற்றிலும் உண்மை. கடுமையா முயற்சி செய்து ஜெயிச்சிருவீங்க அப்படிங்கிறது ஒரு காலகட்டங்களாக இந்த செவ்வாய் அஞ்சுல இருக்கும் பொழுது நடந்தே தீரும் அப்படிங்கிறது மாற்றம் இல்லை. அதே போல பாருங்க, உங்களுடைய ராசிக்கு குரு குரு வந்து ரெண்டு பதினொன்றாம் அதிபதியாகி நாலாம் வீட்டுல நிற்கிறார். பதினொன்றாம் இடத்தினுடைய தொடர்பும் பத்தாம் இடத்தினுடைய தொடர்பும் குருவுக்கு இருக்கிறதால கண்டிப்பா பணவரவு லாபத்துக்கு குறைவு இருக்காது அப்படிங்கறத உண்மை இந்த மாதத்துல இருந்து. அதே போல அடுத்தது பாருங்க, உங்களுக்கு சுக்கிரன். இந்த சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் முழுக்க முழுக்க நாலு மற்றும் ஒன்பதாம் அதிபதி, தாய் மற்றும் தந்தையை சொல்லக்கூடிய கிரகம், உச்சம் பெற்று ராகுவோடு இருக்கிறார். அப்போ தாய் தந்தையருக்கு வந்து பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் ராகு பண வரவு கொடுத்துருக்கும். அதாவது அவர்கள் மூலமாக ஏதாவது ஒரு காசு பணம் சொத்து சேர்க்கை, பண வரவு, பூர்வீக சொத்து இதெல்லாம் கொடுத்துருக்கும். ஆனா இப்போ இந்த சுக்கிரன் உச்சமான சுக்கிரன் வக்ரம் பெறும் பொழுது நீசத்தன்மையை பெறுகிறார். எப்பவுமே ஒரு சுக்கிரன் வந்து அதாவது எந்த கிரகமா இருந்தாலும் உச்சமாகும் பொழுது வக்ரம் பெற்றா நீசத்தன்மையை பெறுவார். அப்ப அதே போலதான் உங்களுக்கு இந்த நீசத்தன்மையை பெறக்கூடிய ஒரு காலகட்டங்கள். அதனால இப்போ தாய் தந்தையினுடைய ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். வீடு மனை சொத்து சுகங்கள் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதே போல வெளியூர் வெளிநாடு பயணங்கள் போறதுல கொஞ்சம் தவிர்த்து கொள் கொள்வது நல்லது. உயர்கல்வி சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் மூவ் பண்ணாம இருக்கிறது நல்லது இந்த மாதம் மட்டும்தான். சோ ஏன்னா இதெல்லாமே சுக்கிரன் தான் வாங்கியிருக்காரு. அப்ப ராகுவோட சேரும் பொழுது ஏன் அதை சொல்றோம், அதோட திருட்டுத்தனமோ அதோட ஏமாற்றுதலோ நிறைய எதிர்பார்த்து போய் அங்க ஃபெயிலியர் ஆகிறதுக்கான வாய்ப்போ ஏற்படும். அதனால அதுல கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்திக்கோங்க. அதே போல அடுத்தது பாருங்க, புதன். புதன் அஞ்சு எட்டு கூடையவரும் ஜாயிண்ட் ஆகிறார். அஞ்சாம் அதிபதி புதன் நீசம் பெற்று வக்ரம் பெறுகிறார். எப்படி சுக்கிரன் உச்ச உச்சமாகி நீசம் பெற்றாரோ வக்ரமாகி, அதே போல ஒரு நீச கிரகம் வக்ரம் பெற்றால் உச்ச பலனை அடையும். அப்ப அஞ்சாம் அதிபதி உச்சமாகிறார் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு என்ன மாதிரி இருக்குங்க, குழந்தை சார்ந்த விஷயங்கள் சக்சஸ் கிடைக்கிறது, குலதெய்வத்தினுடைய அனுகிரகம், திடீர் வருமானங்கள், திடீர் அதிர்ஷ்டங்கள் கண்டிப்பா கிடைச்சே தீரும். அதே போல குடும்ப ஒற்றுமை நல்லா இருக்கும். இதெல்லாம் உங்க ஜாதகத்துல புதன் வக்ரமாக இருந்தால் கண்டிப்பா நடந்தே தீரும். அப்படி வக்ரம் இல்லைன்னா ஓரளவுக்கு ஐம்பது சதவீதம் இது நடந்தே தீரும். உங்க ஜாதகத்துல சுக்கிரன் உச்சமாக, உங்க ஜாதகத்துல சுக்கிரன் வக்ரமாக இருந்தால் நிச்சயமாக வக்ரமாக இருக்கக்கூடிய ஜாதகருக்கு பெயர், புகழ், மதிப்பு, வீடு, மனை, சொத்து, சுகங்கள் வரும். வக்ரமாக இல்லைன்னா நான் சொன்னது போல கொஞ்சம் அமைதியாக இருந்து செயல்படுத்திக் கொள்வது என்பது ஒரு சிறப்பான விஷயம். அடுத்தது சூரியன், இந்த சூரியன் ஏழாம் அதிபதி. ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய லக்னத்திலே இருக்கிறதுனால பதினாலாம் தேதி வரைக்கும் கணவர் மூலமாக மனைவி மூலமாக ஒரு அனுகிரகம் கிடைப்பது, அவங்க உதவிகள் கிடைப்பது, இதெல்லாம் இருந்தாலும் திருமண வரன் தேடி வரும். ஏதாவது ஒரு வழியில பதினாலாம் தேதி வரைக்கும் திருமண வரனை அமைச்சுக் கொள்வது நல்லது. அதே போல அடுத்தது ரெண்டாம் வீட்டுக்கு போகும்பொழுது அவர்கள் மூலமாக வருமானங்கள் வந்தே தீரும். கண்டிப்பாக குடும்பம் அமைச்சே தீரணும். கும்பராசிக்காருக்காவது கல்யாணமாகாம இருந்ததுன்னா இந்த ரெண்டு மாசம் தைரியமாக நீங்க வந்து பயன்படுத்தி கொள்ளலாம். வரன்கள் பார்க்கலாம். நல்ல வரன் அமையறதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. எதிர்பார்த்த வரனா கிடைப்பதற்குண்டான வாய்ப்பையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். அதனால கவலை இல்லாம கும்பராசிக்காரர்கள் இந்த மாதம் பார்ட்னர் கூட தொழில் பண்ணீங்கனாலும் சரி, அல்லது தொழில் ரீதியாக எந்த ஒரு இதாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு சக்சஸ் கிடைக்கிறதுக்குண்டான தான் வாய்ப்பு. சொந்த தொழிலாக இருந்தாலும் சக்சஸ் தான், பார்ட்னர் கூட தொழில் பண்ணீங்கனாலும் சக்சஸ் தான். இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு மேல சனி உங்களை விட்டதுக்கு அப்புறம் உங்களுக்கு ஓரளவுக்கு எல்லா விஷயமும் அப்படியே சக்சஸ் ஆகி சக்சஸ் ஆகி ஒரு உச்சத்தை அடையறதுக்குண்டான வாய்ப்பு நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறது மாற்றமே கிடையாது. கும்பத்தை பொறுத்த வரைக்கும் நல்லா சாமி கும்பிடக்கூடியவர், ஆன்மீகம், இறை வழிபாடு, ஜோதிடம், சாஸ்திரம் இதெல்லாமே இயற்கையாகவே தெரியும். அப்ப அவங்களுக்கு எப்பப்ப என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கணும். சோ இப்ப சனி இருந்ததுனால அது எல்லாமே மறந்துருக்கும், அல்லது செய்ய முடியாம ஒரு தடைகளை கொடுத்துருக்கும். இப்ப அதெல்லாமே விலகுனதுக்கு அப்புறம் உங்களுக்கு பழையபடி உங்களுடைய நிலைகள் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் உயர்றதுக்கு ஆரம்பிக்கும். இதுல உங்க ஜாதகத்துல புதன் ராகு காம்பினேஷன் இருக்குதான்னு பாருங்க. பொதுவா புதனும் ராகு ஒரு ஜாதகத்துல காம்பினேஷன் இருந்தால் கண்டிப்பாக படிப்பு தடை ஏற்பட்டிருக்கும், அல்லது படிப்பு படித்த படிப்புக்குண்டான வேலை கிடைச்சிருக்காது, அல்லது அதுல வந்து ஒரு பெயர் புகழ் கிடைச்சிருக்காது. இதெல்லாம் நடந்திருக்கும். படித்த படிப்பு வேலை கிடைச்சாலும் அதுக்கு உண்டான ஒரு நல்ல சேலரியோ பெயரோ புகழோ பதவியோ எதுவும் கிடைச்சிருக்காது. சோ இப்போ உங்களுக்கு உங்களுக்கோ அல்லது குழந்தைகளுக்கு இந்த காம்பினேஷன் இருந்ததுன்னா அதுல படிப்பு தடைகளை கொடுப்பதற்குண்டான வாய்ப்பு இந்த ஒரு மாசம் இருக்கும். ஏதாவது ஒரு உடம்பு சரியில்லாம போறதோ, அல்லது ஏதாவது ஒரு தேவையில்லாத ஒரு பிரச்சனைகள்னாலேயோ பேச்சால பிரச்சனைகள் ஏற்படுத்தியோ ஏதாவது ஒரு வழியில படிப்பு தடை ஏற்படும். சோ கவனமா இருங்க. புதன் ராகு சேர்க்கை இருந்தா. அதே போல சுக்கிரன் ராகு ஜாதகத்துல சேர்க்கை இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் ஆண்களிடமும், ஆண்களாக இருந்தால் பெண்களிடமும் ரொம்ப கவனமா இருக்கணும். அப்படி இருந்தா தான் உங்களுக்கு வரன், அப்படி இருந்தா தான் உங்களுக்கு நல்ல வரன் அமையும். இல்லைன்னா தேவையில்லாம ஒரு திருட்டுத்தனத்துல போய் சிக்கி உங்களை இழக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் வரும். அதையும் பார்த்துக்கோங்க. இதெல்லாம் காம்பினேஷன் இருந்தா. அதே போல சூரியனும் ராகு சேருது. அடுத்தது சூரியன் ராகு சேர்க்கை இருக்குதுன்னா கடுமையான பித்திருதோஷம், தந்தை வழி பித்திருதோஷம். அப்போ ஒன்னா அப்பா பிரயோஜனப்பட மாட்டார், அல்லது அவரு சம்பாதிக்கிறது உங்களுக்கு சேராது, நீங்க சம்பாதிக்கிறது அவருக்கு சேராது. அப்பாவுக்கு பையனுக்கு பெரிய பகையா இருக்கும். அப்ப கூடவே சனியும் சேர்றதுனால அடிச்சுக்கிற மாதிரிதான் இருக்கும். சோ இந்த சேர்க்கை இருக்குது அப்படின்னா கொஞ்சம் தந்தையிடமிருந்து மகனும் மகனிடமிருந்து தந்தையும் விலகி இருப்பது பேச்சுவார்த்தையில, குடும்ப வாழ்க்கையில. அதே போல பாத்துட்டீங்கன்னா பணம் காசு எதாக இருந்தாலும் தொழில் பண்ணிட்டு இருந்தீங்கன்னாலும் எதாக இருந்தாலும் கொஞ்சம் கவனமா இந்த ஒரு மாசம் ஹேண்டில் பண்றது சிறப்பு. ஏன்னா சனி சூரியன் இதெல்லாமே வந்து கடுமையான தந்தைக்கும் மகனுக்கும் பிரச்சனையை கொடுக்கக்கூடிய சேர்க்கை. சோ அதெல்லாம் ரொம்ப கவனமா இருந்து செயல்படுத்திக்கோங்க.
இந்த இந்த காம்பினேஷன் ஒன்றும் சரியில்லாத சேர்க்கை தான். ஆனா ரெண்டாம் இடத்துல கும்பராசிக்கு ரெண்டாம் இடத்துல எத்தனை காம்பினேஷன் சேர்றது பணம் வர்ற இடத்துல ஈஸியா இருக்கும். பேச்சில் கவனமா இருக்கு. டக்குன்னு பேச்சை விட்டு தேவையில்லாத பிரச்சனைகளை கொடுத்து கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை கொடுக்கும். அதனால பேச்சிலே கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்தணும். முழுக்க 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 கும்பராசியை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா இந்த ரெண்டாவது இடத்துல இத்தனை கிரகங்கள் கூட்டுச்சேர்க்கை இருக்கிறது. குடும்ப ஒற்றுமை, உங்களுடைய பேச்சு, உங்களுடைய பண வரவு, உங்களுடைய பொருளாதாரம் இதெல்லாம் சொல்லக்கூடிய இடத்துல இருக்கிறது அவ்வளவு பிளஸ்ஸும் அதே அளவுக்கு மைனஸும் கொடுக்கும். ஸோ இந்த காம்பினேஷன் உங்க ஜாதகத்துல தனிப்பட்ட முறையில இருக்கு அப்படின்னா நான் சொல்லக்கூடிய விதிமுறைகளை கடைபிடித்து எந்தெந்த இடத்துல கவனமா இருக்குமோ அந்த இடத்துல கவனமா இருந்துட்டீங்கன்னா பெருசா வராது. இதுக்கு முழுக்க முழுக்க பைரவர் வழிபாடும் சிவன் வழிபாடும் கை கொடுக்கும். சனினாலே பைரவர், கால பைரவர், சிவன் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு கை கொடுக்கும். சோ இது போல வழிபாடுகளை இந்த மாதம் முழுவதும் அனுதினமும் வைத்துக் கொண்டால் சிறப்பு. அப்படி இல்லைனாலும் வாரத்துல ஒரு முறை ரெண்டு முறையாவது அவரை போய் சந்திச்சுட்டு வந்துருங்க. சோ இந்த மாதம் கும்பராசிக்கு காசு பணம் திருமண வாழ்க்கை எல்லாம் நல்லா இருந்தாலும் கொஞ்சம் மனக்குழப்பங்களும் கொஞ்சம் பிரச்சனைகளையும் கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கு அப்படிங்கிறதா முற்றிலும் உண்மை. நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம திருவிகளே சரணம்.